Hello friends, welcome to MAL 's Kitchen. இன்றைக்கி முட்டை மைதா இல்லாமல் டேஸ்டியான ரவா கேக் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். Tea time cake இது சூப்பராக இருக்கும் டீக்கு. இது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். மிக்சி பவுல் எடுத்துக்கோங்க. இதில் ஒரு கப் ரவை சேர்த்துக்கோங்க. ஒரு கப் ரவைக்கு முக்கால் கப் சீனி இதில் சேர்த்து நல்லா இதை பவுடராக அரைச்சி எடுத்துக்கோங்க. இது மாதிரி நல்லா பவுடராக அரைச்சிக்கோங்க. இதை ஒரு பவுலில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ரவையும் சீனியும் அரைச்சோம்ல, அதே பவுலில் அரை கப் தயிர் சேர்த்துக்கோங்க. மிக்சி பவுலில் ஒரே கப் மெஷர்மெண்ட் வச்சுக்கோங்க. கால் கப் எண்ணெய் இது கூட சேர்த்துக்கோங்க. ஒரே ஒரே ஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறேன். காய்ச்சி ஆறின பால் முக்கால் கப் சேர்த்துக்கோங்க. இவ்வளோத்தையும் மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு எண்ணெய், நெய், தயிரெல்லாம் அரைச்சதை ரவை சீனி கூட சேர்த்துக்கோங்க. இதை ஒன்று போல் இப்போ கலந்து விட்டுருங்க. இதுக்கு மைதாவும் முட்டையும் தேவையில்லை. எப்போவுமே கேக்கு நீங்கள் செய்யும்போது ஒரே டைரக்ஷனில் மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இதை மூடி வச்சுருங்க. ஒரு அரை மணி நேரம் ரெஸ்ட்டில் இருக்கட்டும். இப்போ நம்ம ரவை அரைச்சி ஊற வச்சுருந்தோம்ல, இருபது நிமிஷத்துக்கு மேலேயே நம்ம ஊற வச்சுருந்தோம். நல்லா ஊறி வந்திருக்கும். இப்போ இதில் சுவையை எடுத்து கட்டுறதுக்காண்டி ஒரு பிஞ்ச் மட்டும் உப்பு சேர்த்துக்கோங்க. பேக்கிங் பவுடர் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சோடாப்பு கால் டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. வெண்ணிலா எசன்ஸ் இதில் சேர்த்துக்கலாம். நல்லா ஒன்று போல் மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ இதில் டூட்டி ஃப்ரூட்டி நீங்கள் சேர்த்துக்கலாம். நீங்கள் தேவை இருந்தால் நட்ஸு கூட இதில் சேர்த்துக்கோங்க. ஒரு மூணு நிமிஷம் நல்லா இதை வந்து நல்லா பீட் பண்ணி விட்டுருங்க ஒரே டைரெக்ஷனில். இந்த மாதிரி ஒரு டிஃபன் பாக்ஸ் எடுத்துக்கோங்க. இல்லைன்னா கேக் ட்ரே கூட நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ இதில் டிஃபன் பாக்ஸில் நெய் தடவிக்கோங்க. எல்லா பக்கமும் படுற மாதிரி நெய்யோ எண்ணெயோ நீங்கள் தடவிக்கலாம். வாசமில்லாத எண்ணெய் எடுத்துக்கோங்க. நெய் தடவினோன்னா கொஞ்சமாக மாவு டஸ்ட் பண்ணி விட்டுக்கோங்க. எல்லா இடமும் டஸ்ட் பண்ணி விட்டுட்டு மீதி மாவை எடுத்துருங்க. மாவு மிக்ஸ் பண்ணி வச்சோம்ல, இதில் ஊற்றிக்கோங்க.
ஒரு பேன் வச்சுக்கோங்க. இதில் வந்து ஒரு ஸ்டாண்ட் வச்சுக்கலாம். இதை மூடி வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் ப்ரீ ஹீட் பண்ணிடுங்க. பேன் நல்லா சூடாக இருக்கும். இதில் வச்சுருங்க. இதை மூடி வச்சு நாற்பது நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சு இதை பேக் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நமக்கு ஃபார்ட்டி மினிட்ஸ் ஆயிடுச்சு. கேக் வந்துட்டான்னு பார்க்குறதுக்கு ஒரு டூத் பிக் வச்சு நீங்கள் குத்தி பாருங்கள், இல்லைன்னா கத்தி வச்சு குத்தி பாருங்கள். பாருங்கள், கத்தியில் நமக்கு ஒட்டலை. இதை எடுத்துடலாம். இப்போ ரெடி ஆயிடுச்சு. கத்தியை வச்சு சைடில் இப்படி எடுத்து விட்டுக்கோங்க. இந்த பிளேட்டில் இதை கமத்தி விட்டுருங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் ஆற விட்டுட்டு எடுங்க. நமக்கு பாத்திரத்தில் ஒட்டவே இல்லை. பீசஸாக இப்போ கட் பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு பாருங்கள். இந்த கேக் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தேன்னா மால்ஸ் கிச்சனுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.